நண்பர்களே, இன்று நவம்பர் மாதம் 3ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் 4:53. நீதிபதி இளஞ்செழியன் அவர் லண்டன் வருகை தந்திருக்கின்றார். பல இடங்களில் கூட்டங்கள் நடைபெற்றிருக்கின்றன. தற்பொழுது அவர் அரசியலுக்கு வருவாரா மாட்டாரா, மாகாண சபை தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தப்படுவாரா நிறுத்தப்படக்கூடாதா என்று பலதரப்பட்ட விடயங்கள் சமூக ஊடகங்களில் தற்பொழுதாக பேசப்பட்டு வருவதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் வீரகத்தி தனபாலசிங்கம், மூத்த செய்தி ஆசிரியர், பத்திரிகை மன்னிக்க வேண்டும், மூத்த பத்திரிகை ஆசிரியர் குறிப்பிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, மீண்டும் அவருக்கு அநீதி இழைக்க வேண்டாம் என்று அவர் குறிப்பிடுகிறார். ஒரு தலைப்பிலே 6 மணித்தியாலத்துக்கு முந்தி அவர் போட்ட தலைப்பிலே பேஸ்புக்கில் இளஞ்செழியனுக்கு மீண்டும் அநீதி இழைக்க வேண்டாம் என்று ஒரு தலைப்பிட்டிருக்கின்றார். ஓய்வு பெற்ற மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியனுக்கு அவரது சொந்த ஊரான வேலணையின் மத்திய மகா வித்தியாலய பழைய மாணவர்களும் லண்டன் வாழ் உற்றார் உறவினரும் லண்டனில் நடத்திய சேவை நலன் பாராட்டு விழாவை அவரை அரசியலுக்கு கொண்டு வருவதற்கான வெள்ளோட்டமாக நோக்குபவர்கள் பலர் இருக்கிறார்கள். சமூக ஊடக பதிவுகளிலும் அந்த தொனியை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் அவர் நல்ல விடயங்களுக்காக பாவிக்கப்பட வேண்டும், அவர் நல்ல விஷயங்களுக்காக அவரை இடமளிக்க வேண்டுமே தவிர மீண்டும் இளஞ்செழியனை அரசியலுக்கு கொண்டு வந்து பெயரை கெடுத்து அவருக்கு மீண்டும் அநீதி இழைக்கப்படுவதற்கு இடமளிக்க கூடாது என்று தனபாலசிங்கம் தெரிவித்திருக்கின்றார். அவரின் குண இயல்புகளும் ஆற்றல்களும் அரசியலில் அல்ல, வேறு தளங்களில் பயன்படுத்தப்படுவதே TAMIL சமூகத்துக்கு பயன் தருவதாக இருக்கும். அரசியலுக்கு அவரை கொண்டு வருவதற்கு எவராவது விரும்பினால் அவர்கள் அவருக்கு திட்டமிட்டு அநீதி இழைப்பதற்கு முயற்சிக்கின்றார்கள் என்பதே எனது தாழ்மையான அபிப்பிராயம் என்றும் மூத்த ஊடகவியலாளர் வீரகத்தி தனபாலசிங்கம் ஆழமாக அவர் தெரிவித்திருக்கிறார். இன்னும் பல விஷயங்களை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். முக்கியமாக இங்கே அவர் உரையாற்றும் பொழுது, லண்டனில் உரையாற்றும் பொழுது அவர் மனம் கலங்கினார். தனக்கு அநீதி இழைக்கப்பட்டதை குறிப்பிட்டு மனம் கலங்கினார். அந்த வீடியோவை நாம் தற்பொழுது பார்த்துவிட்டு இன்னும் இரண்டாவது வீடியோ இன்னும் சுவாரஸ்யமானது. மிகவும் நகைச்சுவையாக பேசினார். தன்னுடைய வாழ்க்கை அனுபவங்களை குறிப்பிட்டார். முதலாவது வீடியோ அரசியல் தொடர்பானது அல்ல, தனக்கு அநீதி இழைக்கப்பட்டது தொடர்பாக அவர் உரையாற்றி இருக்கின்றார். அந்த வீடியோவை பார்த்துவிட்டு நாம் இரண்டாவது வீடியோவை பின்னர் பார்க்கலாம்.
ஒரு தமிழன் ஏகமனதாக தலைவராக நியமனம் செய்யப்பட்டேன். 2024ஆம் ஆண்டு 50வது ஆண்டுகால பொன்விழா மேல் நீதிமன்றம் விழா நடந்தது. அந்த பொன்விழா என்னுடைய தலைமையில் கொழும்பு மாநகரில் நடைபெற்றது.
2024 செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி ஆட்சியாளர் ஜனாதிபதி பதவியை பெற்றுக்கொண்டார். கடிதம் எழுதினேன், உரிமையுடன் கடிதம் எழுதினேன். மேல் நீதிமன்ற நீதிபதி சங்க தலைவராக எனது நிறைவேற்று குழு உங்களை சந்திக்க விரும்புகிறது என கடிதம் எழுதினேன். மதிப்பளித்தார். கார்த்திகை மாதம் 28ஆம் தேதி 2024 எங்களுக்கு சந்திக்குமாறு அழைப்பு விடுக்கப்பட்டது. எனது தலைமையில் 10 நீதிபதிகள் கலந்து கொண்டோம். ஆட்சியாளரை ஜனாதிபதி செயலகத்தில் சந்தித்தோம். நான் ஒருவர் தான் தமிழன். என்னுடன் வந்த சிங்கள சகோதரர்கள், உனது ஓய்வு சம்பந்தமாக நீ கதைக்க வேண்டாம், நாங்கள் கதைக்கிறோம் என கூறி 61 வயசு தை மாதம் 20ஆம் தேதி 2025 வரப்போகின்றது. மொத்தமாக 90 நீதிபதிகள் இருக்கின்றார்கள். அதில் முதலாவது இடத்தில் நீதிபதி இளஞ்செழியன் இருக்கின்றார். நீதிமன்ற லீவ் வருகின்றது, கிறிஸ்துமஸ் லீவு வருகின்றது, புதுவருட லீவு வருகின்றது. எனவே அவருடைய நியமனத்தை ஞாபகப்படுத்தி ஜனாதிபதிக்கு தெரிவித்தார்கள். என்னுடன் நின்று படம் எடுத்தார். படங்கள் தற்சமயமும் என்னிடம் இருக்கின்றன. ஜனாதிபதியா வந்தவரை முதலாக சந்தித்த நீதிபதியும் நான் தான். சந்தோஷமாக கதைத்தார். ஆனால் தை மாதம் 12ஆம் தேதி மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் இருந்து 4 நீதிபதிகள் உயர் நீதிமன்றம் நியமனம் பெற்றார்கள். 4 வெற்றிடம் மேல்முறையீட்டு நீதிமன்றில் நான் முதலாவது மேல் நீதிமன்ற நீதிபதியாக இருக்கின்றேன். 8 நாட்கள் தான் இருக்கின்றன. 61 வயது முடிவடைவதற்குள் பதவியுயர்வு வழங்கப்பட வேண்டும், அதான் சட்டம். 8 நாட்கள், 12ஆம் தேதி வெற்றிடம், 20ஆம் தேதி தை மாதம் என்னுடைய ஓய்வு, என்னுடைய கஷ்டகாலம். 13ஆம் தேதி ஜனாதிபதி தோழர் அனுரகுமார திசநாயக்க சீனா சென்றார்.
18ஆம் தேதி சனிக்கிழமை வந்தார். 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, 20ஆம் தேதி காலை நான் நீதிமன்றத்தை விட்டு வெளியேறினேன். எனக்கு பதவி உயர்வு தந்திருந்தால் இன்னும் 4 ஆண்டுகள், 2 ஆண்டுகள் மேன்முறையீட்டு நீதிமன்றம், 2 ஆண்டுகள் உயர் நீதிமன்றம். டெஸ்டினி என்று சொன்னார்கள், தலை விதி என்றார்கள். நான் நீதிமன்றத்தை விட்டு வெளியேறினேன். எனக்கு பதவி உயர்வு தந்திருந்தால் இன்னும் 4 ஆண்டுகள், 2 ஆண்டுகள் மேன்முறையீட்டு நீதிமன்றம், 2 ஆண்டுகள் உயர் நீதிமன்றம். டெஸ்டினி என்று சொன்னார்கள், தலை விதி என்றார்கள்.
இதான் இங்க முக்கியமா பார்க்கப்பட வேண்டிய விஷயமே. ஏன் அவர் தன்னுடைய மனக்குமுறலை இவ்வாறு வெளிப்படுத்தினார் என்றால், ஒன்று, அவர் நீதித்துறைக்காக முழுமையாக அர்ப்பணித்த ஒரு மனிதர். மற்றது நீதித்துறையை நேசிக்கின்ற மனிதர், நீதித்துறையிலே ஒரு புடம் போடப்பட்ட மனிதர், தான் ஒதுக்கப்பட்டிருக்கின்றார் என்ற விஷயம் அவருக்கு மிகப்பெரிய மன கவலையாகவும் மன குமுறலாகவும் இருக்கிறது. அதான் அவருடைய அந்த வெளிப்பாடு. ஆகவே அவர் கண்ணீர் விட்டு அளவில்லை, பட் அவருடைய அந்த உள்ள குமுறலும் ஆதங்கமும் அவரை அந்த விஷயத்தை சொல்ல வைத்திருக்கிறது. இதான் அவர் தனக்கு அநீதி இழைக்கப்பட்டதை அவர் இதை குறிப்பிடுறார். அது மறைக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. தொடர்ந்து என்ன பேசுகின்றார் என்று நாம் பார்ப்போம்.
நீதிமன்றத்தை விட்டு வெளியேறிவிட்டேன். 4 கடிதங்கள் எழுதினேன். நான் விரும்பி ஓய்வு பெறவில்லை, கட்டாயப்படுத்தி ஓய்வு பெறப்பட்டேன் என. 4 கடிதத்துக்கும் எனக்கு பதில் கிடைக்கவில்லை.
ஆனால் நான் ஜனாதிபதி நல்லவர், நான் நீதிபதி, யாரையும் குறை சொல்லக்கூடாது. குறை சொல்லும் இடத்தில் நானும் இல்லை. அவர் ஏன் தரவில்லை, எங்கே தவறு நடந்தது, ஏன் நிவர்த்தி செய்யப்படவில்லை, இன்று கூட அது நிவர்த்தி செய்யப்படலாம், அந்த சிந்தனையும் இல்லை. அது சம்பந்தமாக நான் பின்னுக்கு தெரியவும் இல்லை. ஏனெனில் என்னுடைய நீதிமன்ற பதிவாளர் தான் கஜரூபன் இங்கே பேசினார். நீதி, நியாயம், சட்டம், நீதிமன்றம், இந்த நான்கு தான் நான் வாழ்க்கையிலே தலை குனிந்தேனே ஒழிய ஒரு எந்த ஒன்றுக்கும் நான் தலை குனிந்ததாக வரலாறும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு வரலாறு எழுதப்படவும் கூடாது. பலர் சொன்னார்கள் போய்க்கதை. சட்ட ரீதியாக எனக்கு தர வேண்டிய உரிமையை கேட்டேன், உரிமை மறுக்கப்பட்டது, அவ்வளவுதான். ஆனால் யாரிலையும் நான் குறை சொல்ல இல்லை. நீதித்துறை புனிதமானது, எனது நீதித்துறை புனிதமானது.
அவர் அழுத்தி சொல்ற ஒரு விஷயம் அதான், எனது நீதித்துறை புனிதமானது என்பது. ஆகவே இவ்வாறான ஒரு நிலையிலே அவர் தனக்கு அநீதி இழைக்கப்பட்டதை இங்கே வெளிப்படையாக குறிப்பிட்டிருக்கின்றார். அது மிக முக்கியமான ஒரு பதிவாக இருக்கிறது. இதுதான் தற்பொழுது செய்திகளிலே மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அதோடு நீதிபதி இளஞ்செழியனை வடமாகாண முதலமைச்சர் பதவிக்கு போட்டியிட வைப்பதா இல்லையா என்பது தொடர்பாக வாத பிரதிவாதங்கள் எழுந்து கொண்டிருக்கின்றன. ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல இளஞ்செழியனுக்கு மீண்டும் அநீதி இழைக்க வேண்டாம், அவரை அரசியலுக்குள் இழுத்து வர வேண்டாம். அவர் இளஞ்செழியன் காலஞ்சென்ற குமார் பொன்னம்பலத்துடன் பணியாற்றிய காலத்திலிருந்து ஒரு பத்திரிகையாளனாக அறிவேன் என்று தனபாலசிங்கம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அவரது தந்தையாரையும் கூட கொழும்பில் சில நிகழ்வுகளில் கண்டு பேசியிருக்கிறேன். ஆகவே பண்பாளர், நேர்மையானவர், எளிமையானவர், கொடுமையை கண்டு கடும் சீற்றம் கொள்வதை போன்று அதே அளவுக்கு அவலங்களை கண்டு மனம் இறங்குபவர். எனவே இளஞ்செழியனை அரசியலுக்கு கொண்டு வந்து பெயரை கெடுக்க வேண்டாம் என்று மூத்த பத்திரிகையாளர் தனபாலசிங்கம் சொல்கிறார். ஆகவே இது ஒரு பக்கம் இருக்க, உண்மையில் ஒரு நீதியாளர் ஒருவர் வேண்டுமா என்றால் வேண்டும், நிச்சயமாக வேண்டும். ஏனெனில் வடமாகாண சபை முதலமைச்சர் பதவியா அவர் சொல்றார் வந்து ஆளுநர் பதவியை கொடுங்கோ, அது கொஞ்சம் பலமானது, அதன் மூலமாக அவர் நிறைய விஷயங்களை சாதிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே வடமாகாண முதலமைச்சரை விட ஆளுநர் மிகவும் பதவி கூடியவர், அவரால் ஆளுமையாக செயல்படுத்த முடியும் என்று அவர் குறிப்பிடுகிறார். சரி, அது ஒரு பக்கம் இருக்க, இங்கே நகைச்சுவையாக தன்னுடைய அனுபவங்களை இங்கே பகிர்ந்து கொண்டார். எப்படி வெளிநாடுகள்ல மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள், எப்படி இந்த கலை கலாச்சாரத்தை நாங்கள் பாதுகாக்க வேண்டும், எவ்வாறு TAMIL சமூகம் இருக்க வேண்டும் என்கின்ற விஷயங்களை அவர் பகிர்ந்து கொண்டார். அது சுவாரஸ்யமாக இருக்கிறது. எல்லோரும் சிரித்து சிரித்து அந்த விஷயத்தை சந்தோஷமாக கேட்டார்கள். அந்த விஷயத்தையும் நாம் இப்பொழுது பார்ப்போம்.
மேடை ஏற்றும் போது எங்களுடைய கலாச்சார பண்பாட்டு மையங்களில் முகபாவனைகள் மூலம் அவற்றை நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். வந்தோம் படிப்பித்தோம் என இருக்காது. இங்கே உங்களுக்கு ஒரு புண்ணிய கடமை உள்ளது. இது புண்ணிய கடமை. கல்வி, வீரம், செல்வம், சரஸ்வதி, லட்சுமி, துர்க்கை, அது புண்ணிய கடமை. சமுதாய கடமையிலிருந்து எவரும் விலகவும் முடியாது, தப்பவும் முடியாது. நமக்கு கடமை உண்டு, ஒவ்வொருவருக்கும் கடமை உண்டு. அந்த கடமையை நீங்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றீர்கள். இன்னும் இறுக்கமாக நிறைவேற்றுவீர்கள் என நான் எதிர்பார்க்கின்றேன். ஏனெனில் இந்த மண், கனடா மண் போன்றவை மிகவும் இலகுவாக கல்வியை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை காணப்படுகின்றது. அரசாங்க சட்ட திட்டங்கள் கூட அதற்கு உதவியாக இருக்கின்றன. கல்வி மேம்பாட்டு பேரவை தங்களால் இயன்ற அனைத்து சேவைகளையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடன் ஒத்துழைத்து முன்னேற்ற பாதையில் எங்களுடைய மாணவ மணிகளை நகர்த்தி TAMIL மொழி எங்கள் பேச்சு, TAMIL மொழி எங்கள் மூச்சு, TAMIL மொழி எங்கள் காற்று என நீங்கள் கல்வி, மொழி, கலை, கலாச்சாரம், பண்பாடு இந்த 5 விழுமியங்களையும் எடுத்து செல்ல வேண்டும் என்ற அன்பு கோரிக்கையை நான் விட்டு வைக்கின்றேன். சகோதரி பேசினார், எங்களுடைய கோட்டை புகையிரத நிலையத்தில் அவர் மாதிரி ஒரு அறிவிப்பு வரும், அடுத்த புகையிரதம் இன்னும் சொற்ப வினாடிகளில் ஜாயில நோக்கி புறப்படும். ஆசையா கேட்க ஆசையா இருந்துச்சு. இரண்டு கேட்டா மிக அழகாக இருந்துச்சு. இது எங்களுடைய பழங்காலத்தில் அந்த கோட்டை புகையிரதத்தில் இன்றைக்கும் சொல்லிக் கொண்டிருக்காங்க. அது எனக்கு கேட்க சரியான சந்தோஷமா இருந்துச்சு. என்று கேட்டால் எங்களுக்கு கூட அந்த சந்தர்ப்பங்கள் ஒரு நிமிஷம் கேட்டுட்டு போயிடுவோம். இன்றைக்கு நான் சொல்லிக்கொண்டு இருக்க ஒவ்வொரு நிமிஷமும் இதை எங்கேயோ கேட்டிருக்கிறேன் கேட்டிருக்கிறேன் என்று.
அது என்ன விஷயத்தை அவர் சொல்றாருன்னா, ஏன்னா அந்த TAMIL மொழி உச்சரிப்பு இருக்குதானே, இப்ப சிங்களாக்கள் TAMIL மொழி உச்சரிக்கும் பொழுது அது வித்தியாசமாக இருக்கும் இல்லையா? கோட்டை புகையிரத நிலையத்தில் அந்த TAMIL மொழி உச்சரிப்பு, அதை எங்கட பிள்ளைகளும் அவ்வாறு உச்சரிக்கின்றார்கள். இப்ப எப்படி ஆங்கிலத்துல படித்த பிள்ளைகள் தமிழை எவ்வாறு உச்சரிக்கின்றார்கள் என்பதுதான் அவர் சொன்ன அந்த ஜோக்.
எல்லாம் மிக அழகாக சில விமானத்தில் கூட சொல்லுவாங்க. ஏன் நான் சொல்லுகிறேன்னு சொன்னால், எங்களுடைய TAMIL இலகு TAMIL, செந்தமிழ், செம்மொழி, அதில் நாங்கள் அமைக்கிற விதம்தான் வித்தியாசம். ஒரு குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கிற TAMIL, மேடையில் பேசுகிற TAMIL ஒவ்வொன்றும் வித்தியாசம். அந்த வகையில் நீங்கள் ஆசிரியர்களாக இந்த மண்ணில் கடமையாற்றுகின்ற ஒவ்வொருவருக்கும் உங்களுடைய கடமை பொறுப்பை இறுக்கமாக நிறைவேற்றி உங்களுடைய மாணவ மணிகளை நீங்கள் வழிகாட்ட வேண்டும். இங்கே நான் ஒரு விடயத்தை பார்த்தேன். கல்வியில் எங்களுடைய குழந்தைகள் மிக சிறப்பாக வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். சந்தோஷமாக இருக்கின்றது. டாக்டர்கள், வைத்தியர்கள், எந்த வீட்டில் பார்க்கும் போதும் கல்வி, கல்வி, கல்வி. இங்கேயே பார்த்தேன் டியூஷன். ஆனால் ஒரே ஒரு தவறு நடந்து கொண்டிருக்கின்றது. எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் ஜீரோக்கு போய் கொண்டிருக்குது. யாரும் கேம் செய்கிற மாதிரி தெரியல. என்ன பள்ளிக்கூடத்தால் வந்த உடனே அடுத்த டியூஷனுக்கு போகிற அளவுக்கு இருக்கின்றது. சரி, பரவாயில்லை. என்ன நாமல் பாதிக்கப்பட்ட இனம், பாதிக்கப்பட்ட தேசம், அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதற்கு இந்த ஜெனரேஷன் அவர் கஷ்டப்படட்டும். ஆகவே சந்தோஷமாக இருக்கின்றது. அதை பார்க்கும்போது அடுத்த ஜெனரேஷன், அடுத்த வம்சம் கல்வியில் சோடை போகாது. ஆனால் TAMIL மொழியில் சோடை போய்விடுமோ என்ற அச்சம் காணப்படுகின்றது. TAMIL மொழி ஒரு வகையில் கொஞ்சம் கஷ்டமான மொழி. மற்ற மொழிகளுடன் ஒப்பிடும்போது எங்களுடைய மொழி கொஞ்சம் கஷ்டம். என்றால் 240 எழுத்துக்கள். மற்ற இடங்கள் அப்படி இல்லை. ஆங்கிலத்தில் 26, சிங்கள மொழியில் 52. ஒவ்வொன்றையும் நாம அந்த எழுத்துக்களை சொல்லிக் கொடுத்து அதற்கு விளக்கி வியாக்கியானம் கொடுத்து இந்த நாட்டு பிள்ளை இந்த கேள்விகளுக்கு பதிலளித்து, அங்கே கேள்வி கேட்டால் பிள்ளைகளை கொண்டு போட்டு விட்டுருவாங்க, அதோட கேள்வி நின்றும். இங்கே அது வை வை அன்றைக்கு அது அப்படியே எங்களுக்கு சினம் வந்து விட்டுரும். இங்கே தலைவர் பேசினார், உமது சுதந்திரம் சம்பந்தமாக அதை நான் சொல்லி அமைகின்றேன். ஒவ்வொருவருடைய சுதந்திரமும் உம்முடைய கை விரலை எனது மூக்கு நுனிவரை கொண்டு வருவது உமது சுதந்திரம். உமது கை விரலை என் மூக்கு நுனிவரை கொண்டு வருவது உமது சுதந்திரம். மூக்கு நுனியை தொட்டால் உமது மூக்கை உடைப்பது எனது சுதந்திரம். அதுக்கு பெயர் தற்காப்புரிமை. என்னை பாதுகாக்க நான் அடித்தேன், தற்காப்புரிமை. இது நான் எங்கு சென்றாலும் விசேஷமாக பெண் பிள்ளைகள் உள்ள பாடசாலைகளை நான் பேசுவது வழக்கம். ஏனெனில் ஏன் அடித்தாய் கேட்கும் பொழுது செல்ஃப் டிஃபென்ஸ், என்ன பாதுகாக்கிறதுக்கு அடித்தேன். அவர் என்ன செய்தார்? கையை பிடித்து இழுத்தார், நான் அறைந்தேன். அதுதான் யாழ்ப்பாணத்திலும் வவுனியாவிலும் நான் கூறிய ஒரே ஒரு வார்த்தை, முக்கியமான வார்த்தை, எனக்கு பிடித்தமான வார்த்தை. அதை நீங்களே ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வீட்டில் மட்டும் அமல்படுத்த வேண்டாம். வீட்டில் போய் அதான் கலாச்சார பண்பாட்டை சொன்னது காரணம் அதுதான். அந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது. மனிதர்கிட்ட போய் சொல்லிவிட்டார்கள், உன்ற விரலை என்ற மூக்கு, உமது விரலை என் மூக்கு வரை கொண்டு வருது எனது சுதந்திரம் என்று சொல்ல அப்புறம் அந்த ரெண்டு மூக்கை உடைச்சு விட்டுரும். என்ன டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்டும் வந்திருக்கு. ஸோ அதுவும் கவனமாக இருக்கணும். என்ன இப்போ எங்கட நாட்டில் சட்டம் தெரியும். கணவன் மனைவிக்கு அடித்தால் மனைவி என்ன செய்யணும் என்று தெரியும். உடனடியாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஓடுவாங்க, கோர்ட்டுக்கு வருவாங்க. இப்போ கணவனை பிடிச்சாச்சு, 3 மாசத்துக்கு கணவன் வீட்டுக்கு பக்கம் போகக்கூடாது. அப்போ பிள்ளைகளை நான் பார்க்கணும் சார், கேட் அடியில் வச்சு மனைவியை பார்க்கலாம். இப்போ 3 மந்த்ஸுக்கு மனைவியை பார்க்கல. மனைவி அங்கேருந்து கையை காட்டுவார் ரோட்டுக்கு. இது அவ திரும்பி கையை அவர் சீரையிலார். ஆனால் திரும்பி அடி விட்டா என்னட்ட வரையிலார். என்ன நெடுகைமை அடிவன்றது நாம தீர்க்கிறதும் திரும்பி தீர்றதும் திரும்பி அடிவது நமக்கு தொழில் இல்லை. நமக்கு இப்போ LLB LLM double LLM படித்து போட்டு இந்த புதிய வழக்கில் விசாரிக்க விசாரிக்கும். அதே நேரம் இங்க மாமி மாதிரி இல்லை. மாமி சொல்லுவா உடனே கணவனுடைய தாய் சொல்லுவா, இப்ப டிவோர்ஸ் கேஸ் நீ போடணும். அது அந்த நீதிபதிட்டே போடும்.
எந்த பிள்ளைய கோர்ட்டுக்குள்ள ஏத்தினவளை நாம் அடுத்த கூட்டுக்கு ஏற்றி டிவோர்ஸ். இதைத்தான் நான் சொல்றேன். எங்களோட கலாச்சார பாரம்பரியம் ஒன்று, மேற்கத்திய சட்டத்திட்டங்கள் ஒன்று. மேற்கத்திய சட்டத்திட்டங்களை படியுங்க, வீதிக்கு வெளியால் அமல்படுத்துங்க, வீட்டுக்கு அமல்படுத்துங்க. என்ன வீட்டுக்கு அது டேஞ்சர். என்ன நம்மளா அது எந்த தேசத்துக்கு போனாலும் நாம திருந்த போறையில் என்றா அது வீட்டுக்கு உள்ள அப்படித்தான் வாழ்க்கை. இந்த இலங்கையில் கூட விவாகரத்து மிகவும் அதிகம். அப்போ இந்த நாடுகள், கனடா போன்ற நாடுகளில் கையை உயர்த்த முந்தி ஓடிடுவாங்க கோர்ட்டுக்கு. ஆனால் இங்கே லேசாக எடுக்கலாம்னு நினைக்கிறேன். எங்களோட நாட்டில் விவாகரத்து எடுக்கலாம். நான் 28 வருஷம் வாழ்ந்த நீதித்துறை, ஒரே ஒரு வழக்குத்தான் டிவோர்ஸ் கொடுத்தேன். கடைசி வரையும் என்னட்ட விவாகரத்து எடுக்க இயலாது. அதாலே தான் கதையை கட்டி விட்டுருவாங்க, இவன் கல்யாணம் கட்டையில் நம்மள மாதிரி அவனுக்கே பொம்பளை கொடுக்கல, அவன் விவாகரத்தை வழக்கு அதை கோபத்தில் தீர்க்க வேண்டும், சேர்ந்து அடி வேண்டும். அது என்ன கதை இருக்கு. நான் என்ன பாதுகாப்பு காரணத்துக்காக மனைவி பிள்ளைகளை காட்டல. கல்யாணம் கட்டினா தெரியாடா, நீங்கள் சார் பிள்ளை இருக்கா சார் தெரியாடான்னு அப்படிதான் சொல்லிட்டு போயிடுவேன். என்ன நமக்கு தேவையற்ற பிரச்சனைகள் பாதுகாப்புகள் இருக்கு. எந்த குழந்தை கொழும்புல ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகுது, டாக்டர் கேட்கிற என்ன பேர்? கடோத்கஜன். கொப்பன் இல்லையா, இனிஷியல் இல்லையா? அவர் அம்மாவை பார்க்கிறார், 4 years old. அம்மா அப்பா சொன்னவர் எல்லாம் தன் பேரை ஒருத்தருக்கு சொல்லக்கூடாது. அந்த டெட்டஸ்கோப்பை கலாட்டி எறிஞ்சு போட்டுருங்க. உபண்டா பிள்ளைக்கு கொப்பன் பேர் சொல்லிக் கொடுக்க, பிள்ளைக்கு கொப்பன் பேரை சொல்லிக் கொடுக்க உபண்டாங்க. அப்ப யார் அம்மா உங்களோட ஹஸ்பண்ட்? ஜட்ஜ். சொல்லாமே இருங்க. என்ன கேட்டால் அவ்வளோ தூரத்துக்கு எனக்கு பாதுகாப்பு பிரச்சனைகள் இருந்தது. பயப்படலை, அச்சப்படலை. இன்றைக்கு நான் வழங்குகிற தீர்ப்பு நாளைக்கு எனக்கு மரணத்தை ஏற்படுத்தும் என்று பலர் சொல்லுவார்கள். நாளைக்கு நாளைக்கு பார்ப்போம், இன்றைக்கு தீர்ப்பு.
அந்த வகையில் வவுனியா மண் 9 ஆண்டுகள் இருந்தேன். வவுனியா கொன்வென்ட்ல ஒரு பேச்சு பேசினேன். நான் 2 கல்யாணம் செய்தவன் என்று பேசினேன். பள்ளிக்கூட பாடசாலை மாணவிகளுக்கு என்னில் ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. கொஞ்சம் புஷ்வாதமாக போயிட்டு இவனை இந்தால கொண்டு வந்திருக்காங்களே. அப்போ நான் சொன்னேன், தவறாக விளங்கிறாதீங்க, நான் முதல் திருமணம் செய்தது நீதிபதி தொழிலை, ரெண்டாவது திருமணம் செய்தது என் மனைவியை. இந்த ரெண்டில் ஒன்றை எதை விவாகரத்து எடுக்கணும் என்று சொன்னால் மனைவியை எடுத்துருவேன். என்றால் எனக்கு நீதிபதி தொழில் என்ற உயிர் மூச்சு, அது என்னோட பிறந்தது, வளர்ந்தது, வாழ்ந்தது. இறுதியாக நீங்கள் பார்த்திருப்பீங்க, எனக்கு தரல, அதை நான் சொல்லி அதில் விரும்பல, அவங்க தரல. ப்ரொமோஷன் உண்டு, அது அது தலை டெஸ்டினி என்றாங்க, தலைவிதி என்றாங்க. நடப்பவை நல்லதாக இருக்கட்டும். அது பகவத்கீதை தான் எனக்கு ஞாபகம் வரும். ஞாபகம் வரும், ஆனால் அமல்படுத்துவதில்லை. எது நடந்ததோ அது சரியாகவே நடந்தது, எது நடக்கின்றதோ சரியாகவே நடக்கும் என்று ஒருத்தருக்கு அரைஞ்சு விட்டேன் நான் என்ற கூட்டாளிக்கு. இப்போ எது நடந்ததோ சரியாக நடந்தது. அது அது TAMIL பிள்ளை, அதை மாத்துங்கோ. எது நடந்ததோ விதிப்படி நடந்தது, எது நடக்கின்றதோ அது விதிப்படி நடக்கும். அதுதான் அந்த விதி என்றது டெஸ்டினி. அது எங்களாக்கள் மாற்றியதை சரியாக. நான் இன்றைக்கு எங்களோட சரம் செத்து போய் கிடக்க அது சரியாக நடந்தது சொல்ல முடியுமா? அது எது நடந்ததோ முள்ளிவாய்க்காலில் அது சரியாக நடந்தது என்று சொல்ல முடியுமா? அது விதிப்படி நடந்தது என்ற ஒரு வசனம் அதில் வருகிறது. அதை மாறி நாங்கள் பேசுகிறோம். நீங்களும் இதை பின்பற்றுங்கள். இறுக்கமாக ஆசிரியர் தொழிலை கொடுக்கும்போது நகைச்சுவை ரசங்களோட போகணும், இல்லாட்டி போரிங்கா இருக்கு. இந்த டீச்சர் எப்போ முடிச்சுட்டு போவாண்டு இப்போ கொஞ்சம் இழுத்தடிச்சிட்டு போனால் தான் அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். நாளைக்கு அந்த கிளாஸுக்கு திரும்பி வரணும்.
நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் இங்கே லண்டனில் ஆற்றிய முக்கியமான உரை, தன்னுடைய அனுபவங்களை அவர் பகிர்ந்து கொண்டார். இரண்டு உரைகளும் இரண்டு விதமான மன உணர்வுகளை தந்தது. நீங்களும் அதனை உணர்ந்திருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.